Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
ஈரானிலிருந்து மீட்கப்பட்ட மாணவர்களில் சிலர் டெல்லியிலிருந்து காஷ்மீர் செல்லும் நிலையில் சாதாரண பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததால் அதில் பயணிக்க தயக்கம் காட்டினர். இதையடுத்து மாணவர்களுக்கு படுக்கை வசதியோடு கூடிய சொகுசு பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். இது தொடர்பாக அந்த மாணவர்கள் என்ன தெரிவித்தார்கள், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஈரானிலிருந்து நூத்தி பத்து இந்திய மாணவர்கள் இன்று காலை விமானத்தின் மூலமாக டெல்லி அழைத்து வரப்பட்டனர். நூத்தி பத்து பேரில் தொண்ணூறு பேர் ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் யூனியன் பிரதேசத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் டெல்லியிலிருந்து ஸ்ரீநகருக்கு செல்வதற்கு ஜம்மு காஷ்மீர் அரசின் சார்பில் பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் தங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பேருந்தின் தரம் மற்றும் நிலை குறித்து அந்த மாணவர்கள் ஆதங்கமும் வருத்தமும் தெரிவித்தனர். அதாவது மிகவும் மோசமான நிலையில் இருக்கக்கூடிய பேருந்து தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும், இந்த பேருந்தில் மிருகங்கள் கூட பயணம் செய்யாது, நாங்கள் எப்படி பயணம் செய்ய முடியும், நாங்கள் இந்த பேருந்தில் பயணம் செய்ய மாட்டோம், இதில் பயணித்தால் எங்களுடைய பாதுகாப்பே கேள்விக்குறியாகும் என்று தெரிவித்திருந்தனர். நாங்கள் பேருந்து பயணம் செய்வதற்கு ஒரு நல்ல பேருந்து கூட இல்லையா, மேலும் இங்கிருந்து ஸ்ரீநகருக்கு செல்வதற்கு விமானம் ஏற்பாடு செய்யப்படாமல் பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே மூன்று நான்கு நாட்கள் பயணம் செய்து அங்கிருந்து ஈரானிலிருந்து டெல்லி வந்திருக்கிறோம். தற்போது மேலும் இருபது மணி நேரம் பயணம் செய்து பேருந்து மூலமாக ஸ்ரீநகரை சென்றடைய வேண்டும் என்று தங்களுடைய ஆதங்கத்தையும் வருத்தத்தையும் பதிவு செய்திருந்தனர். இந்த இதனை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லாவின் அறிவுறுத்தலின் பேரில் மாணவர்களுக்கு தற்போது மாற்று பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உறங்கும் வசதியுடன் கூடிய ஸ்லீப்பர் வசதி கொண்ட அந்த லக்ஸூரியஸ் பஸ் பஸ் என்று சொல்லப்படக்கூடிய சொகுசு பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இதற்கு மாணவர்கள் சிலர் தங்களுடைய அதிருப்தியை பதிவு செய்திருக்கின்றனர். ஏற்கனவே நாங்கள் மூன்று மணியிலிருந்து காத்து கொண்டிருக்கிறோம், இதனை அவர்கள் முன்பே செய்திருக்க வேண்டும், தற்போது செய்வதால் எந்த பயனும் இல்லை, ஏற்கனவே காலதாமதமாகிவிட்டது என்று தற்போது மாணவர்கள் தங்களுடைய அதிருப்தியை பதிவு செய்கின்றனர். மாணவர்கள் இதுபோன்று கூறுவதற்கு சில தரப்பில் எதிர்ப்பும் கண்டனமும் அவர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. இந்திய அரசு இத்தனை தூரம் ஏற்பாடு செய்து அவர்களை விமானத்தின் மூலமாக இந்தியா அழைத்து வந்துள்ள நிலையில் மாணவர்கள் குறை கூறும் போக்கில் நடந்து கொள்வதாகவும் அராஜக போக்கில் நடந்து கொள்வதாகவும் அவர்கள் மீது பல தரப்பிலிருந்தும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.